கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். யோவான் நற்செய்தி புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி நான்காவது வசனத்தை பாருங்கள். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளிலே எழுப்புவேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் ரத்தம் எனக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறது. இயேசுவின் ரத்தத்தினால் எனக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கிறது என்கிற அந்த சத்தியம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையையே ஆசீர்வாதமாக மாற்றி விடுகிறது. இயேசுவின் ரத்தத்தினால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறது என்கிறதை நாம் அறியாமல் இருக்கும் பொழுது ஒரு சராசரி வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக நம்ம ஆகிவிடுவோம். இயேசு கிறிஸ்து ரத்தம் அது நமக்காக சம்பாதித்து இருந்து விட்டால் அது போதாது. அதை நான் அறிந்து கொண்டிருந்தால் மாத்திரம் போதாது. அதை நம்ம ஒவ்வொரு முறையும் தியானித்து இருதயத்தில் விசுவாசித்து நம்ம அறிக்கை செய்யும் பொழுதுதான் அந்த ஆசீர்வாதங்கள் ஆக்சுவலாக என்னுடைய அன்றாட லைஃப்பில் அது கடந்து வருகிறது. ஒன்று யோவான் ஐந்து பதிமூன்றை நாம் வாசிக்கும் பொழுது, உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவனுடைய குமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும் தேவனுடைய குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து தான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாமும் எனக்கு நித்திய ஜீவன் உண்டாகி இருக்கிறது அப்படிங்கிறத அறிஞ்சு கொள்ள வேண்டும். அது என்ன பண்ணுகிறதா, இயேசு கிறிஸ்துவின் மேலே இருக்கிற விசுவாசத்தில் இன்னும் அதிகமாக நம்மை உறுதிப்படுத்தி நாளுக்கு நாள் நம்மை பலப்படுத்துகிறதா. அதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். இப்போ ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றை நாம் வாசிக்கும் பொழுது, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். என்றைக்கு நீங்கள் ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்து நம்ம ரட்சிக்கப்பட்டோமோ அன்றைக்கே அந்த நித்திய ஜீவனை அவர் நமக்கு கொடுத்து விட்டார். அப்போ அந்த நித்திய ஜீவன் சொல்லி சொல்லும் பொழுது அது ரெண்டு விதமான அர்த்தங்களோடு நம்மை நோக்கி வருகிறது. ஒன்று, என்றென்றைக்குமாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. ரட்சிக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையில் சரீரத்தில் மரிக்கலாம், ஆனால் அவர்கள் என்றென்றைக்குமாய் ஜீவித்து இருப்பார்கள். என்றென்றைக்குமாய் தேவனுடைய சமூகத்தில் நித்திய வாழ்வுக்குள்ளாக பிரவேசித்து அங்கே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். முடிவில்லாத ஒரு வாழ்க்கை, என்றென்றைக்குமாய் வாழக்கூடிய ஒரு ஜீவன் நிறைந்த வாழ்க்கை. அதற்கு எதிர்ப்பதமாக இருக்கிறது தான் நித்திய மரணம். என்றென்றைக்குமாய் அவங்க இருப்பாங்க, ஆனால் என்றென்றைக்குமாய் வாழ்வை அல்ல, மரணத்தை அனுபவித்து அந்த மரண வேதனையை அனுபவித்து கொண்டு இருப்பார்கள் என்கிறதாக. அதைத்தான் நரகத்தில் ஜனங்கள் அனுபவிப்பார்கள். ரெண்டாவது அர்த்தமாக அந்த நித்திய ஜீவன் அதனுடைய குவாலிட்டியை நமக்கு சொல்லுகிறது. நித்திய ஜீவன் சொல்லும் பொழுது தேவன் தரமிக்க ஒரு வாழ்க்கையை குறிக்கிறது. பாவத்தில் விழுந்து போன மனுஷன் அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வாழ்வு பூமிக்குரிய ஒரு தரம் மிக்க வாழ்க்கையாக இருக்கிறது. அந்த பூமிக்குரிய வாழ்க்கைன்னு சொல்லும் பொழுது அதில் உபத்திரவங்கள், போராட்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அநேக வேதனைகள் நிறைந்ததாக இருக்கிறது. அதுதான் அந்த வாழ்க்கையினுடைய தரம், அந்த லைஃபோடைய குவாலிட்டி அவ்வளோ தரம் தான். இப்போது நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு விட்ட பிறகு எனக்குள்ளார நித்தியத்தில் இருக்கக்கூடிய தேவனுடைய ஜீவனே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் அது நித்திய ஜீவன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. தேவன் தரமிக்க வாழ்க்கையை அவர் எனக்குள்ளாக கொடுத்து விடுகிறார். அந்த நித்திய ஜீவன் நிறைந்த தேவனே எனக்குள்ளாக வந்து வாசம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசுவாசத்தினால் என்னுடைய இருதயத்தில் அவர் வாசம் பண்ணுகிறார். அந்த நித்திய ஜீவனை உடையவனாகவே நான் இருக்கிறேன் என்பதாக. நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்தாலும் உலகத்தார் அல்ல என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எனக்குள்ளாக மனுஷன் தரமிக்க வாழ்க்கை இல்லை, மாறாக தேவன் தரமிக்க வாழ்க்கை எனக்குள்ளாக இருக்கிறது. பரலோகத்தின் வாழ்க்கை தரம் இப்பொழுதே பூமிக்குரிய வாழ்க்கையில் எனக்குள்ளாக வந்துவிட்டது. நான் ஏதோ மரித்து பரலோகத்துக்கு போனதுக்கு பிறகு அந்த வாழ்க்கையை வாழப்போகிறது மாத்திரமல்ல, இந்த பூமியில் இருக்கும் பொழுது எனக்குள்ளாக அப்படியான தரம் மிக்க ஒரு வாழ்க்கையை, ஜீவனை தேவன் எனக்குள்ளாக வைத்திருக்கிறார். விசுவாசிகள் பரலோகத்தில் அங்கே அனுபவிக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாவது அதிகாரம் பதினஞ்சு பதினேழு அந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது ரொம்ப அற்புதமாக அங்கே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று வசனத்தில் பரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்கிறதுல ஏழு காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது, விசுவாசிகள் தேவனை சேவிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்று. ரெண்டாவது, தேவன் அவர்களுடைய வாசம் பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, அவர்கள் பசி அடைவது இல்லையாம். அதாவது அந்த பசி என்கிறது உலக தேவைகளை குறித்து சொல்லப்படுகிறது. நான்காவது, அவர்கள் தாகம் அடைவது இல்லை என்பதாக. அந்த தாகம் உலகத்தில் உண்டான பாவத்தின் மேலே, பாவ இச்சைகளின் மேலே உண்டாகுகிற தாகம் அங்கே இல்லையாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஐந்தாவது, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவது இல்லை என்பதாக. அந்த வெயில் உஷ்ணம் என்கிறது உலக போராட்டங்கள், உலகத்தினுடைய உபத்திரவங்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஆறாவது, இயேசு இவர்களை மேய்க்கிறார் என்பதாக, அவருடைய வழிநடத்துதல், அவருடைய ஆலோசனைகள் என்பதாக.
ஏழாவது, அவர்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று சொல்லி அவர்கள் சந்தோஷத்தினாலேயும் மகிழ்ச்சியினாலேயும் சமாதானத்தினாலேயும் நிரப்பப்பட்டிருப்பார்கள் என்பதாக. அந்த விசுவாசிகளுடைய வாழ்க்கையை அப்படியாக பரலோக காட்சியில் அப்போஸ்தலர் யோவான் பார்க்கிறார். இந்த காரியங்களைத்தான் நித்திய ஜீவ வாழ்க்கை தரமாக எனக்குள்ளாக தேவன் ரட்சிப்பில் துவக்கி இருக்கிறார். நான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நித்திய ஜீவன் என்னை என்ன பண்ணிவிடுகிறது? தேவனை சேவிக்கிறவனாக, தேவனை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தி அவரை தேடக்கூடியவனாக ஆக்கி விடுகிறது. அதுதான் எனக்குள்ளிருந்து நித்திய ஜீவன் செயல்படுகிறது என்று சொல்லிட்டு அர்த்தம். அதே சமயத்தில் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலேயே அந்த ஜெப நேரத்தில் சபை கூடி வந்துவிடும் பொழுது தேவனுடைய மகிமையான பிரசன்னத்தை நான் அனுபவிக்கிறவனாக இருக்கிறேன். அது நித்திய ஜீவனை நமக்கு குறிக்கிறது. மூன்றாவது, நம்ம இந்த உலகத்தில் வாழலாம், அநேக தேவைகள் இருக்கலாம். ஆனால் அது நிமித்தம் அந்த தேவைகளுக்கு பின்னாடி நம்ம ஓடிவிடாதபடிக்கு அந்த தேவைகளை நான் ஜெபத்தினால தேவனுடைய சமூகத்தில் இறக்கி வைத்து விடும் பொழுது கர்த்தரே என்னுடைய குறைவுகளை எல்லாம் மாற்றி நிறைவை அவர் கட்டளையிடுகிறார். அந்த விதமாக நம்ம தேவன் மேலே பாரத்தை இறக்கி வைத்து வாழும் பொழுது உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய நித்திய ஜீவன் செயல்படுகிறது என்று சொல்லிட்டு அர்த்தம். அதுதான் அந்த நித்திய ஜீவ வாழ்க்கை. அதே சமயத்தில் தாகம் அடைவது இல்லை என்பதாக இந்த பூமியில தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உலகத்தில் கண்களின் இச்சைகள், மாம்சத்தின் இச்சைகள், ஜீவனத்தின் பெருமைகள், இவைகளெல்லாம் உலகத்திலிருந்து உண்டானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் அவைகளை எல்லாம் நான் மேற்கொண்டு ஜெயமாக நான் வாழ செய்துவிடும் எனக்குள்ளாக இருக்கக்கூடிய நித்திய ஜீவன். அதனால தான் இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். நான் ஏதோ ரட்சிக்கப்பட்டுட்டேன், செத்தா மோட்சத்துக்கு போவேன் என்ற அவ்வளோ ஒரு குறைந்தபட்ச அளவில் மாத்திரம் அதை நம்ம அறிந்து கொள்கிறது கூடாது. பாருங்கள், மாறாக எனக்குள்ளாக நித்திய ஜீவன் இருக்கிறது, தேவன் தரமிக்க வாழ்வு எனக்குள்ளே இருக்கிறது, நித்திய ஜீவனாகிய இயேசுவே எனக்குள்ளே இருந்து அவருடைய வாழ்க்கையை எனக்குள்ளிருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது இந்த உலகத்தின் இருப்புகளை அவர் மேற்கொண்டது போல என்னையும் அவர் மேற்கொள்ள பண்ணி விடுவார். ஐந்தாவதாக, அந்த வெயிலாவது உஷ்ணமாவது பரலோகத்தில் அவர்களை தாக்கவில்லையாம், பாதிக்கவில்லையாம். அப்போ நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பரலோகத்தின் வாழ்வு எனக்குள்ளாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு தான், போராட்டங்களை நம்ம சந்திக்கிறோம், தடைகளை சந்திக்கிறோம், மனுஷர்கள் மூலியமாக அல்லது பிசாசின் கிரியைகள் மூலியமாக அந்த உபத்திரவங்களை எல்லாம் நம்ம சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வருகிறது. ஆனால் என்ன காரியம்னாக்கா, என்னை அன்பு கூறுகிற கிறிஸ்துவினால முற்றிலுமாக நான் அவைகளை ஜெயம் கொள்வேன், ஜெயம் கொண்டேன், எப்பொழுதுமாக நான் ஜெயம் கொள்வேன். அதுதான் அந்த நித்திய ஜீவனுடைய தரம். உலக உபத்திரவங்களினால மேற்கொள்ளப்படுகிறது என்கிறது இந்த இயல்பான சராசரி உலக வாழ்க்கையினுடைய தரம்.
ஆனால் எனக்குள்ளாக நித்திய ஜீவன் இருக்கிறபடியினால அவைகள் எல்லாவற்றையும் நான் மேற்கொண்டு ஜெயம் கொண்டவனாக நான் காணப்படுவேன். ஆறாவது, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே அவர்களை மேய்க்கிறார் என்று சொல்லி அங்கே பரலோகத்தில் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த தரமான வாழ்க்கையை தான் இங்கேயும் நான் அனுபவிக்கிறேன். ஆட்டுக்குட்டியானவரால் நான் மேய்க்கப்படுகிற, நான் வழி நடத்தப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையை இங்கேவே எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு ஆலோசனையை கொடுக்கிறார். நான் தெரிந்து கொள்ள வேண்டிய தீர்மானத்தை எடுக்க எனக்கு உதவி செய்கிறார். அவருடைய ஞானத்தை கொடுத்து என்னை வழிநடத்துகிறார். அதுதான் அந்த நித்திய ஜீவ வாழ்வு. ஏழாவது, அங்கே பரலோகத்தில் அவர்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இந்த உலகத்தில் எனக்கு கண்ணீர் தான், வேதனை தான், அங்கே போனாதான் எல்லாத்தையும் நான் அனுபவிப்பேன் அப்படின்னு சொன்னாக்கா அதுதான் கிடையாது. அந்த நித்திய ஜீவன் இன்றைக்கு எனக்குள்ளே இப்போவே இருக்கிறபடியினால என்னுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார் என்றால் என்ன அர்த்தம்? என்னுடைய துக்கத்தை எல்லாம் அவர் சந்தோஷமாக மாற்றுவார். கண்ணீரை எல்லாம் ஆனந்த களிப்பாக அவர் மாற்றுவார். அவருடைய சந்தோஷத்தினாலையும் சமாதானத்தினாலையும் என்னை நிரப்பி இந்த உலக வாழ்க்கையில கூட என்னை தேவனுடைய சமாதானம் நிறைந்து திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழும்படிக்காக அவர் செய்து விடுவார். இந்த வாழ்க்கைக்காக நான் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் மேலே நான் விசுவாசமாக இருப்பேன் என்றால் என்ன அர்த்தம்? இந்த காரியங்களுக்காக தொடர்ந்து ஜெபத்தில் அவரிடத்தில் நான் கேட்டு அதை நான் பெற்றுக்கொண்டு அப்படியான அந்த நித்திய ஜீவனை இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலேயே நான் செயல்படுத்தி திருப்தியாக வாழக்கூடியவனாக நான் இருப்பேன். அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு நாம் ஜெபிக்கலாமா? நன்றியப்பா, இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால எங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கிறபடியினால அந்த நித்திய ஜீவ வாழ்க்கையின் தரத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கும்படிக்காக கிருபை பாராட்டுவீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால நாங்கள் அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.